சற்று முன் சவுக்கு சங்கரை பார்க்க சிறைச்சாலைக்கு வந்த எடப்பாடிக்கு அடி உதை, பேரதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது பெண் காவல்துறை அதிகாரிகள் தொடர்பாக அவதூறு பேசிய வழக்கில் கைது செய்யப்பட்ட savukku sangar கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்தார். அவரது கையை சிறையில் பத்து காவலர்கள் அடித்து உடைத்ததாக ஏற்கனவே புகார் தெரிவித்திருந்தார். அந்த வகையில் குண்டாஸ் பிரிவில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள savukku sangar நேற்று மருத்துவ பரிசோதனைக்காக அழைத்து வரப்பட்டார். சவுக்கு சங்கருக்கு வலது கையில் மீண்டும் எக்ஸ்ரே எடுத்து பார்க்கப்பட்டது. அதேபோல் மருத்துவ பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்ட savukku sangar கோவை சிறையில் தன் உயிருக்கு ஆபத்து உள்ளதாக முழக்கம் போட்டார். மீண்டும் வலது கையில் மாவு கட்டு போட்டு அழைத்து செல்லப்பட்ட சவுக்கு சங்கருக்கு எக்ஸ்ரே எடுத்து சோதனை செய்யப்பட்டது. இந்த முடிவுகள் கோர்ட் விசாரணையின் போது சமர்ப்பிக்கப்படும். ஏற்கனவே YouTuber savuku sangar மீது குண்டாஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவரது வீடுகளில் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில்தான் தற்போது குண்டாஸ் பதியப்பட்டுள்ளது. மேலும் சென்னை மாநகர போலீசார் இது தொடர்பான ஆவணங்களை கோவை போலீசாரிடம் வழங்கினார்கள். சென்னை மதுரவாயலில் உள்ள savukku sangar வீடு மற்றும் தீநகரில் உள்ள அவரது வீடு அலுவலகத்தில் கடந்த வாரம் தேனி போலீசார் சோதனை நடத்தினார்கள். சோதனையின் முடிவில் அவரது வீடு மற்றும் அலுவலகத்திற்கு போலீசார் சீல் வைத்தனர். அவர் வீட்டிலிருந்து கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் YouTuber savuku sangar மீது குண்டாஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக சென்னை போலீசார் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சிஎம்டிஏ அதிகாரியின் புகாரின் பேரில் சென்னை பெருநகர காவல் மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் Savukku Shankar one bar forty eight Achimuthu Maduravoyal Chennai என்பவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் இவர் கைது செய்யப்பட்டு தற்போது கோயம்புத்தூர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். மத்திய சென்னை பெருநகர காவல் ஆணையர் திரு சந்தீப் ராய் ரத்தோர் ஈகாபா அவர்கள் savukku sangar மீது குண்டர் தடுப்பு காவல் நிலையில் சிறையில் அடைக்கப்பட்டு உத்தரவிட்டார். இதற்கான குண்டர் தடுப்பு காவல் அறிக்கை கோயம்புத்தூர் சிறையில் உள்ள savukku sangar என்பவருக்கு இன்று சென்னை பெருநகர காவல் மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் பிரிவு காவல் ஆய்வாளர் மூலம் சார்பு செய்யப்பட்டது. அது மட்டுமில்லாமல் மேற்படி வழக்கு உட்பட ஏழு வழக்குகளில் மூன்று வழக்குகள் விசாரணையிலும் இரண்டு வழக்குகளில் குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்படும், மீதமுள்ள இரண்டு வழக்குகள் நீதிமன்ற விசாரணையிலும் உள்ளது என்று கூறியுள்ளனர். அதற்கு முன்னதாக இனி யூடியூப்பில் கடுமையான பிரச்சனை ஏற்படுத்துவது போன்ற கருத்துக்களை தெரிவிக்க மாட்டேன், யார் மனதையும் புண்படுத்தும் வகையில் இனிமேல் பேச மாட்டேன் என்று savukku sangar நீதிபதியிடம் தெரிவித்துள்ளார். மேலும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்த வழக்கில் பத்து நபர்கள் இருட்டு அறையில் வைத்து தன்னை கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளனர், என்னை மோசமாக அடிக்கின்றனர், விசாரணை என்று அடிக்கிறார்கள், இனி யூடியூப்பில் கடுமையான பிரச்சனை ஏற்படுத்துவது போன்ற கருத்துக்களை தெரிவிக்க மாட்டேன் என்று savukku sangar நீதிபதியிடம் வாக்குமூலம் அளித்தார். இந்த நிலையில்தான் savukku sangar உயிருக்கு ஆபத்து இருப்பதால் எடப்பாடிக்கு ஆதரவாக பேசி வரும் சவுக்கு சங்கரை பார்ப்பதற்காக Edappati palanisami அவர்கள் சிறைச்சாலைக்கு சென்றார். அப்போது அங்குள்ள காவல்துறை அதிகாரிகள் அவரை தடுத்து நிறுத்தியதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் கோபமடைந்த அதிமுகவினர் வாகனங்கள் மீது தடியடி நடத்தியதாகவும் கலவரம் செய்ததாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. மேலும் இந்த சூழ்நிலையில் சவுக்கு சங்கரை பார்த்தால் நன்றாக இருக்காது என்று கருதி தன்னுடைய பயணத்தை நிறுத்தி ரத்து செய்து எடப்பாடி திடீரென கிளம்பி சென்றதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.